செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் வட்டார சுகாதார அலுவலராக பணியாற்றி வரும் டாக்டர் கங்காதரன் குறித்து தாங்க இந்த வீடியோவில் நாம் பேச போகிறோம். பவுஞ்சூரில் உள்ள மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தின் தலைமை சுகாதார அலுவலராக டாக்டர் கங்காதரன் நியமிக்கப்பட்டார். அதன் பிறகுதாங்க பொதுமக்களுக்கு சிகிச்சை சரியான ஒரு தீர்வு கிடைத்தது என்று மக்கள் தெரிவிக்கின்றனர். அதோடு மட்டுமல்லாம பொதுமக்களின் சேவை நாயகனாகவும் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். செய்யூர் மருத்துவமனை, வடக்கு வாயலூர் ஆரம்ப சுகாதார நிலையம், கூவத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளிட்டவைகளை கண்காணித்து பொதுமக்களுக்கு சிறப்பான ஒரு சிகிச்சை அளிக்கும் வகையில் தனது பணியை மேம்படுத்தி வருகிறார். மேலும் பவுஞ்சூர், திருவாத்தூர், கல்குளம், வடக்கு வாயலூர், கொளத்தூர், கொடூர், கூவத்தூர் உள்ளிட்ட கிராம இளைஞர்களுக்கு கல்வி, விளையாட்டு ஆகியவற்றிற்கு நிதியும் அளித்து வருகிறார். மேலும் முதியவர்களுக்கு இலவச சிகிச்சையை டாக்டர் கங்காதரன் வழங்கி வருகிறார். இதுதாங்க இவருடைய பேஸ் அதிகமாக பிரபலம் அடைந்திருக்கு. யார் ஒருவர் இலவச சிகிச்சை அளிக்கிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய ஒரு கடவுள் தான். ஏன்னா மருத்துவம் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரியது. அதுவே இலவசமாக அளிக்கக்கூடிய ஒன்றுனா அதுதான் பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் இவரை பற்றி பேசுகிறார்கள், புகழுகிறார்கள். அந்த வகையில் தான் கல்குளம் குடமுழுக்கு விழாவிற்கு 40,000 நிதியும் அளித்து தனது சேவையை நிலைநாட்டியுள்ளார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு மருத்துவ இலவச சிகிச்சை மற்றும் இளைஞர்களுக்கு கல்வி உதவித்தொகை அளிக்கும் டாக்டர் கங்காதரன் அவர்களுக்கு Sollathigaram Channel மற்றும் கல்குளம் கிராம பொதுமக்கள் சார்பில் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஒரு மருத்துவர் நிச்சயமாக பல்வேறு பகுதிகளுக்கும் தேவை, நாட்டு மக்களுக்கும் தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் இவருடைய சேவை தொடர்ந்து இருக்க வேண்டும், பொதுமக்கள் பயனடைய வேண்டும் என்பது இந்த வீடியோவின் வாயிலாக பதிவு பண்ண விரும்புவது. டாக்டர் கங்காதரன் ஐயா அவர்கள் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். அவருடைய குடும்பம் சிறக்க Sollathigaram Channel சார்பில் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.